ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. சீக்கிய மதகுரு குரு நானக் அவர்கள் கால் போன போக்கில் மனம் போன போக்கில் ஈடுபட்டு ஏழைகளை துன்புறுத்தி அவர்கள் படும் துன்பத்திலே இன்பம் கண்டு அவர்களை வதைத்து செல்வத்துக்கு மேல் செல்வம் சேர்த்து தீய வழியிலே ஈடுபட்டு கொண்டிருந்த பெரும் செல்வந்தராகிய அன்பர் ஒருவரை அழைத்து அவர் இடத்திலே ஒரு ஊசியை கொடுத்து, இந்த ஊசியை நீங்கள் பத்திரப்படுத்தி வையுங்கள், அடுத்த ஜென்மத்திலே நாம் இருவரும் சந்திக்கும் போது இந்த ஊசியை என்னிடத்திலே கொடுங்கள் என்று ஒரு ஊசியை கொடுக்கின்றார் குரு நானக். அந்த தீயை நடத்தை உள்ள அந்த அன்பர் அந்த ஊசியை வாங்க மறுத்து, இந்த ஜென்மம் வரைக்கும் இந்த ஊசியை நான் பாதுகாப்பது என்பதே மிகப்பெரிய விஷயம். அவ்வாறு இருக்கையிலே அடுத்த ஜென்மம் வரைக்கும் இந்த ஊசியை நான் எவ்வாறு பாதுகாத்து தங்களிடத்திலே கொடுக்க முடியும் என்று கேட்டபோது அதற்கு நமது குரு நானக் அந்த அன்பரை பார்த்து கூறுகின்றார், ஏழை மக்களை நீ துன்புறுத்தி அவர்கள் படும் துன்பத்திலே இன்பம் கண்டு உனக்கு என்றும் உறவினர்களுக்கு என்றும் பின்னால் உனக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததியினருக்கு என்றும் செல்வத்தை சேர்க்கின்றேன் பேர்வழி என்று நீ பாவத்தை சேர்த்து வைத்து விட்டாய். நீ இறந்த பிறகு நீ சேர்த்து வைத்த செல்வத்திலே ஒரு ஊசி முனை அளவு கூட உன்னால் உனக்கு பின்னால் வராது என்பது உனக்கு தெரிந்திருந்தும் ஏழைகளை துன்புறுத்தி செல்வத்தை சேர்க்கின்றேன் என்று நீ பாவத்தை சேர்த்து வைத்து விட்டாய். உனக்கு மட்டுமல்ல, பின்னால் உனக்கு வரக்கூடிய சந்ததியினருக்கும் சேர்த்து நீ பாவத்தை சேர்த்து வைத்தாய். அதிலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால் நீ சேர்த்து வைத்திருக்கின்ற செல்வத்தை எல்லாம் அறவழியிலே செலவு செய்து இறைவனின் பெருங்கருணைக்கு ஆளாக வேண்டும் என்ற குரு நானக்கின் வேண்டுகோளை ஏற்று அந்த தீய நடத்தை உள்ள பெரும் செல்வந்தரும் தான் சேர்த்து வைத்த செல்வத்தின் ஒரு பகுதியை ஆலயங்களுக்கு திருப்பணி செய்தும் இல்லாதவர்களுக்கு அன்னதானம் செய்தும் மிகவும் நீண்ட நெடிய நாட்கள் உயிர் வாழ்ந்து பிறகு இறைவன் திருவடி நிழலை அடைந்தார் என்று குருநானக் அவர்களின் வாழ்விலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய செய்தியாகும். ஓம் நமச்சிவாய. ஆடிய திரு.